இன்றைக்கி ஈவினிங் நடந்தது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு லாங் வீடியோவாக தான் இருக்கும். என்னென்னா, இன்றைக்கி லீவ் விட்டதுலேருந்தே காலையிலும் இட்டுன்னு போய் வர்றதுக்கும் சரி, ஈவினிங் ஆனால் இட்டுன்னு வர்றதுக்கும் சரி, மேடம் கிளம்பி வந்துடுவாங்க. நல்லா ஜோராக கிளம்பி வந்துடுவாங்க அழகாக. அது கிளம்பி வர்றது இல்லாமல் அவங்க அப்பாவுக்கு ஞாபகம் வேற படுத்துகிறாங்களாம் டெய்லியும், வாங்க அம்மாவை போயிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு வரக்குள்ளே கொஞ்சம் பேசிகிட்டே வந்தோம்.
கம்முன்னு இருமா. டியூஷன் போனாதான் படிப்பு ஞாபகம் இருக்குப்பா. எல்லாத்தையும் படிச்சுக்கிறதெல்லாம் மறந்துடுமே, என்ன பண்ணுவோப்பா? ஏன் மறக்காது? என்னது? சரி, எங்க வீட்டுக்கு தான் போனோம். எங்க?
எங்கேயாவது போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ போர் அடிக்குது போல இருக்குது. அதனால் கிளம்பி வந்துட்டாங்க. எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற டீ கடைக்கு தான் கூப்பிட்டு போனோம். நாங்கள் எப்பயுமே போகிற அபூர்வா பேக்கரிக்கு தான். அங்கே போயிட்டு எதுவுமே சாப்பிடல, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு சும்மா தான் நின்றுட்டு இருந்தாங்க. எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. அப்புறம் எதுவுமே சாப்பிடல. போனதுக்கு செந்தில் மட்டும் ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எதிரில் வந்து முட்டை கடை இருந்தது. அங்கே முட்டை வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம்.
என்ன வாங்கின காமி?
சரி கொஞ்சம் பழம்னாச்சும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னா மாம்பழம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம். விலையை கேட்டால் குதிரை கொம்பு எவ்வளோன்ட்டு நான் பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள். இந்த முட்டை வந்து 22 முட்டை 100 ரூபான்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் மல்லாட்டை விற்றுது வர வழியில் பச்சை மல்லாட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் அது வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பழம் வந்து வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்தா நைனா.
இது வந்து சங்கரி கொடுத்தாங்க, அதாவது போஷியோட சித்தி அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தா. நான் இது வரைக்கும் இது சாப்பிட்டதில்லை, எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். மல்லாட்டை வந்து நல்லா முத்தின மல்லாட்டை சூப்பராக இருந்தது. இந்த மல்லாட்டையில் வந்து 2 ரகம் இருக்கும். சிகப்பு கலர் ஒன்று, வெள்ளை கலர் ஒன்று. சிகப்பு கலர் வந்து எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுவாங்க, வெள்ளை கலர் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதை வாங்கிட்டு வந்து சாப்பிடாச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பழக்கடையில் திராட்சையும் மாம்பழமும் தான் வாங்கிட்டு வந்தோம். சீலஸ் கொடுக்க வேணான்ட்டு உங்களை நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த டைம் வந்து பன்னீர் திராட்சை தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து அரை கிலோ 50 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இது மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் வேலைக்கா போயிருக்கேன்,
புதுசு புதுசாக நிறையா கண்டுபிடிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்கிட்டு வரதை கழுவ கூட மாட்டோம், அப்படியே எடுத்து சாப்பிட்ருவோம்.
சொல்லவே இல்லை.
இப்போ என்னமோ கழுவுறது பத்தாமல் அது கூட ஒரு சில இதெல்லாம் போட்டு கழுவணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்போ வருவ?
இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது. நிஜமாலுமே சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் உங்ககிட்ட பொய்யெல்லாம் சொல்லலை, வீடியோ காண்டெல்லாம் சொல்லலை.
சாப்பாடு
ஏதாவது பழம்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்ருவோம்.
டோக்கன் பேசிடுவா?
கழுவுறோம் கழுவலை, ஏன் இங்கே ஏர்லி மார்னிங்கில் பல்லு விளக்குறோம் விளக்கலன்னு கூட தெரியாது, அப்படியே எடுத்து சாப்பிட்ருவோம். இருக்கிறத எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு. இப்போ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் இப்போ தான் நிறையா வியாதிங்க எல்லாமே வருது. இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் கொஞ்சம் கல் உப்பும் போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக உரசிட்டு அப்படியே நான் கழுவி எடுத்துட்டேன்.
பன்னீர் திராட்சை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வெயில் டைமில் வந்து எதுனாச்சும் பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பசங்களுக்குன்னு. இந்த பசங்க வந்து இந்த ஆப்பிள், மாதுளை இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் வாங்குறது கிடையாது. அட்லீஸ்ட் அவங்க சாப்பிட்ற பழமாவது ரெகுலராக கொடுக்கலாம் அப்படின்னு. மாம்பழம் கேட்டால இது ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கிலோ 140 ரூபாய். இந்த ரெண்டு பழமும் ஒரு கிலோ தான் நின்றுச்சு. ஒரு பழத்தோட விலை 70 ரூபாய். மனசே கேட்கல எனக்கு இது வாங்குறதுக்கு. இவ வாங்கினா ஆச்சுன்ட்டு ஒரே புடி. இவளுக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். இவளுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் பிடிக்கும். அதனால சரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் மனசில் ஒரு உதைப்பாவே தான் இருந்தது. நல்லா திராட்சையை தண்ணியை ஊற்றி நல்லா 2-3 டைம் அலசி எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரூட்ஸ் கூடையில் வச்சுட்டேன்னா போகிற போகிற ஞாபகம் இருந்தால் எடுத்து ஒன்று ஒன்று வாயில் போட்டுப்பாங்க. அது 2 நாள் கழித்து பார்த்தா அழுகி போயிருக்கும், ஏன்னா மறந்துடுவாங்க. இந்த வாட்டர் ஆப்பிளும் நல்லா உப்பு போட்டு கழுவிட்டேன், அதையுமே எடுத்து வச்சுக்கிறேன். மாம்பழம் வாங்கிட்டு வந்தாச்சு. அது சரி நாளைக்கு கட் பண்ணி சாப்பிட்லாம், பொழுது போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கேட்கவே இல்லை. பக்கத்தில் இதெல்லாம் நான் பண்ணும்போது என் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு ஒருத்தி பேசிகிட்டே இருந்தா, அம்மா முடிஞ்சுதா முடிஞ்சா எனக்கு இப்போயே கட் பண்ணி கொடுங்க, கட் பண்ணி கொடுங்க, கட் பண்ணி கொடுங்க. இதுக்கு மேலே இவளை காக்க வச்சா நம்மள ஏதாவது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் கட் பண்ணி கொடுத்தேன்.
அதுல முடியுதுல்ல.
அதை சாப்பிட்றதுக்கு யோசிச்சா. ஆனால் மாம்பழம் ரொம்ப ஜூஸியாக இருந்தது. கட் பண்ணக்குள்ளேயே அவ்வளோ ஜூஸியாக இருந்தது. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பழத்தை மட்டும் கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்லாம், இன்னொரு பழம் நாளைக்கு சாப்பிட்லான்ட்டு அவளே தான் சொன்னான். அதனால் கட் பண்ணி எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ் கொடுத்தேன். எல்லோரும் ரசித்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட வேகத்தில் இன்னொன்னையுமே கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.